டாக்டர்கிட்ட போய் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி அவங்களும் எனக்கு அக்கா தான், டாக்டர் அக்கா, அவங்ககிட்ட போய் சொன்னேன். அவங்க குறித்து கொடுத்த தேதியில் நம்மளுக்கு பண்ண முடியல, ரெண்டு நாள் தள்ளி பண்ணால் நல்லாதுன்னு நீங்கள் சொன்னதுனால போய் சொன்னேன். அவங்க வந்து என்னை கண்ணாபின்னான்னு திட்டினாங்க. எல்லாரும் குழந்தையெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து அசால்ட்டாக வந்து டைமை மாற்றி பண்ணுன்னு சொல்கிற, நான் பத்தாம் தேதிக்குள்ளே கேட்டால் நீ பன்னெண்டாம் தேதி வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி குறித்து கொடுத்தீங்க. மதியம் ஒன்று இருந்து ஒன்றைக்குள்ளே ப குழந்தை எடுக்க சொல்லி சொன்னீங்க. போய் சொன்னால் அந்த அம்மா லவோ லவோன்னு கத்துறாங்க. ஆனால் நான் சொன்னதுனாலையும் நீங்கள் குறித்து கொடுத்ததை வச்சுட்டு நான் வந்து பிடியாக நின்றுட்டேன். ஒன்று அந்த நேரத்தில் எடுக்கணும்னா எடுங்க, இல்லைன்னா நான் ஸ்வேதா வேறு பக்கம் கொண்டு போய் சேர்த்த போகிறேன்ட்டேன். முழுமையாக அவங்க தான் பார்த்தாங்க. அவங்க தான் என் பையனை எடுத்து என் கையில் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நான் சொன்ன நேரத்தில் எடுக்க அவங்க தயங்குனாங்கன்னா மாற்றிடணும்னு முடிவு பண்ணிட்டேன்.
அஸ்ட்ரோமன் தேர்டை மூலம் அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முந்தைய பதிவில் பண்ணாரி அம்மனுடைய அந்த தாயுடைய சிறப்பை பார்த்தோம். இன்றைக்கு தமிழ் பாரதி சாருடன் அடுத்ததாக ஒரு முத்தாய்ப்பான ஒரு பதிவு. அந்த பண்ணாரி தாய் திரு தமிழ் பாரதி அவர்களுடைய வாழ்க்கையிலே எப்படி இணைந்திருக்கிறார், அவருடைய வம்ச விருட்சமாக வளர்வதற்கும் அந்த வம்சத்தை கொடுப்பதன் மூலம் தெய்வ சக்தி பொருந்திய ஆற்றலாக அந்த குழந்தை பிறப்பதற்கும் காரணமான ஒரு தன்மை, அந்த தாய் வழிபாடு நடத்தி என்னிடம் வந்து வாக்கு கேட்டு அதன் மூலமாக அவர் வாழ்க்கையிலே கண்ட உன்னதமான விஷயங்களை எல்லாம் நம்முடன் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறார்.
ஆனால் வந்து ஒரு குழந்தை ஈன்றெடுக்கும்போது அந்த குழந்தைக்கு நம்ம பிறந்ததுக்கப்புறம் ஜாதகம் போடுறது வழக்கம். பிறந்ததுக்கப்புறம் ஜாதகம் போடும்போது இயற்கை என்ன வழி காட்டுதோ அதன்படி தான் நம்ம நடக்குது. ஆனால் அந்த குழந்தைய வந்து நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் உங்களை வந்து பார்த்தேன். எதுக்கு வந்து பார்த்தேன் அப்படின்னா, என்னுடைய ஆசை ஆவா எல்லாமே பார்த்திங்கன்னா, நம்ம சினிமாவில் வந்தாச்சு, படிப்புங்கிற ஒரு விஷயத்தை விட்டுட்டோம். நம்ம குழந்தை வந்து அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. நம்ம சொல்லுவாங்களே, சபையில் நீ நடக்கும்போது உன் மாலை விடணும்னா அவன் ஒன்று வல்லவனாக இருக்கணும், இல்லை அறிவாளியாக இருக்கணும். அப்போ என் குழந்தையும் அறிவாளியாக இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு தகப்பனுக்கு தவறு இல்லைன்னு நான் யோசித்தேன். அப்போ உங்கள்கிட்டையும் கேட்டிருந்தேன். எனக்கு தெரியும் நீங்கள் வந்து அஸ்ட்ராலஜியில் நீங்கள் மாஸ்டரேட் பண்ணியிருக்கீங்க, டாக்டரேட் வாங்கியிருக்கீங்க. இப்படிப்பட்ட ஒருத்தர்கிட்ட இது தவறாக கரெக்டானு தான் கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். உங்களோட வழிகாட்டுதலுக்கு அப்புறமா வந்து நல்ல நேரத்தில் குழந்தை பிறப்பதற்கு நம்ம முன்னாடியே பார்க்குறது தப்பு இல்லை. ஏன்னா ஒரு வீடு கட்டும்போது பார்த்திங்கன்னா நல்ல நேரம் பார்க்குறோம், திருமணம் செய்யும்போது தாலி எத்தனை மணிக்கு கட்டணும் நல்ல நேரம் பார்க்குறோம், எல்லாத்துக்கும் பார்க்குறோம். ஏன் குழந்தை பிறகு பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் சொன்ன அந்த வார்த்தை தான் என்னை தேடுதலுக்கு உள்ளாக்குச்சு. என் மாமியார்லாம் வந்து ஐயோ என் பொண்ணை கொன்றுவான் போல தெரியுது, என்னமோ இப்படியெல்லாம் பண்ணுறானே, அது இல்லாமல் குழந்தைய இது பண்ணிடுவான் போல தெரியுது, குழந்தை பிறந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ஜாதகமே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இவன் எதுனா இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு பின்னாடியெல்லாம் பேசியிருக்காங்க.
மற்றவங்க என்ன பேசுவாங்கன்னு நம்ம ஒண்ணு நினச்சிட்டோம்னா நம்ம நினைக்கிறது செய்யவே முடியாது. நம்ம செஞ்சிடணும். மற்றவங்க என்ன வேணால் பேசட்டுங்கிற நான் இதுவும் உங்கள் மேலே இருந்த முழு நம்பிக்கையில தான் ஹிருத்திக்கு நீங்கள் டைம் குறித்து கொடுத்தீங்க. டாக்டர்கிட்ட போய் சொன்னேன், அம்மா இந்த மாதிரி அவங்களும் எனக்கு அக்கா தான், டாக்டர் அக்கா, அவங்ககிட்ட போய் சொன்னேன். அவங்க குறித்து கொடுத்த தேதியில் நம்மளுக்கு பண்ண முடியல, ரெண்டு நாள் தள்ளி பண்ணால் நல்லாதுன்னு நீங்கள் சொன்னதுனால போய் சொன்னேன். அவங்க வந்து என்னை கண்ணாபின்னான்னு திட்டினாங்க. எல்லாரும் குழந்தையெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நீ வந்து அசால்ட்டாக வந்து டைமை மாற்றி பண்ணுன்னு சொல்கிற, நான் பத்தாம் தேதிக்குள்ளே கேட்டால் நீ பன்னெண்டாம் தேதி வந்து சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி குறித்து கொடுத்தீங்க. மதியம் ஒன்று இருந்து ஒன்றைக்குள்ளே ப குழந்தை எடுக்க சொல்லி சொன்னீங்க. போய் சொன்னால் அந்த அம்மா லவோ லவோன்னு கத்துறாங்க. அவங்க கத்துனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஸ்வேதாவுடைய ஏதாவது ஒன்று பனிக்குடம் உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அவங்க யோசிச்சது ஒன்று. அடுத்தது அவங்க சொன்னது வந்து அனஸ்திசிஸ்ட் வந்து ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்கும் ஒரு காலகட்டத்தில் தான் வருவாங்க, அந்த டைமிங்கில் வருவாங்க. அப்படி பார்த்தா இவங்களுக்கு கொடுத்துருக்க டைமிங் வந்து காலையில் தான் இந்த ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க. ஆனால் நான் சொன்னதுனாலையும் நீங்கள் குறித்து கொடுத்ததை வச்சுட்டு நான் வந்து பிடியாக நின்றுட்டேன். ஒன்று அந்த நேரத்தில் எடுக்கணும்னா எடுங்க, இல்லைன்னா நான் ஸ்வேதா வேறு பக்கம் கொண்டு போய் சேர்த்த போகிறேன்ட்டேன். முழுமையாக அவங்க தான் பார்த்தாங்க. அவங்க தான் என் பையனை எடுத்து என் கையில் கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நான் சொன்ன நேரத்தில் எடுக்க அவங்க தயங்குனாங்கன்னா மாற்றிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ அவ்வளவு தெளிவும் அவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக இருந்தது உங்களுடைய வார்த்தைகள் தான். இந்த நேரத்தில் பண்ணணும்னா பண்ணணுங்கிற ஒரு பிடிவாதத்தில் நின்னனால அந்த குழந்தை பிறந்த அதே தருணத்தில், that means அன்றைக்கி வந்து அந்த ஊசி போட அனஸ்தீசிஸ்ட்டு மதியம் வரதுக்கு ஒத்துக்கிட்டாங்க ஒரு மணிக்கு. ஒரு மணிக்கு வந்ததுனால அன்றைக்கி ஒரு ஏழுலேருந்து ஒம்பது குழந்தை பிறந்ததா சொன்னாங்க, அரவிந்த் ஹிருத்திக் கூட சேர்த்து. அப்போ எட்டு குழந்தை நல்ல நேரத்தில் பிறக்கிறதுக்கு நீங்கள் குறித்து கொடுத்த டைம் தான் காரணம். அப்போ எல்லா குழந்தைகளுமே நல்ல நேரத்தில் பிறந்திருக்காங்க. அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ நான் வந்து அதுக்கு காரணமாக இருந்திருக்கேன். அதுக்கு நீங்கள் தான் முழு சுழி போட்டிருக்கீங்க. இன்றைக்கி ஒரு ஒம்பது குழந்தைகள் நல்ல நேரத்தில் பிறந்தாங்க. நல்ல நேரம்னா சும்மா சொன்னீங்க, நீங்கள் எனக்கு குறித்து தரல. ஹிருத்திக்கோட ஜாதகத்தை யார் இன்னைக்கு பார்த்தாலும் எப்படிங்க ஒரு ஒரு கிரகம் கூட பகை கிரகம் இல்லை, ஒரு கிரகம் கூட நான் அதாவது ஈக்குவலாக இல்லை, எல்லாமே நட்பு கிரகமாக எப்படி இது வந்து உச்சத்தில் இருக்குது அப்படின்னு அசந்து கேட்குறாங்க. நானும் ஸ்வேதாவும் தான் சொல்லுவேன், காலம் உள்ளவரை கடல் அலைகள் ஓயும் வரைங்கிற மாதிரி வாழ்நாள் இருக்கிற வரைக்கும் உங்களை நான் வந்து அதில் வந்து எப்பவுமே நான் நிறைய இன்டர்வியூஸ்லாம் கூட சொல்லியிருக்கேன், உங்களை பற்றி சொல்லியிருக்கேன். நன்றி கடனோடு இருக்கணுங்கிறதுல நான் ரொம்ப இதாக இருக்கேன், தீர்மானமாக இருக்கேன். இதுதான் உண்மை.
இந்த விஷயத்தில் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் சார். என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பித்தது பண்ணாரி அம்மனை பற்றி ஆரம்பித்தோம். ஏன்னா இவரோட சாரோட என்னுடைய கணவரும் இவரும் வந்து அந்த துறையில் வந்து திரைத்துறையில் அவங்களுடைய ஒருவருக்குரிய ஆத்மார்த்த ஒரு நட்பு, தொழில் ரீதியாகவும் ஒரு தொடர்பு. ஆனால் இவங்க பற்றி கேள்விப்படும் போது யார் மனசை பார்க்கும்போது நான் எப்போதுமே இது ஆணா பெண்ணா, நல்லவங்களா கெட்டவங்களா இதெல்லாம் நான் பார்க்குற வழக்கம் கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் அந்த ஆத்மா நல்லவங்களா, அவ்வளோதான். அது வைப்ரேஷன் தெரியும்.
உண்ம.
அப்படி இருக்கும்போது எனக்கு உங்களை பற்றி கேள்விப்பட்டதுலேருந்து பாரதி சாருக்கு ஒரு ஆண் குழந்தை வரணும் வரணுன்றத எனக்குள்ள தேடல் இருந்தது மட்டும் இல்லை, பிரார்த்தனைகள் இருந்தது. சாரோட குணத்துக்கு ஏற்ற மாதிரி அடுத்த ஒரு குழந்தை வரணும் அப்படி என்ன சொல்லுவாங்க, தனி மரம் தோப்பாகாதுன்றதான் சாஸ்திரம். நான் பெரும்பாலுமே எல்லாருக்கும் சொல்கிறேன்.
உண்ம, உண்ம.
எப்போதுமே நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் வந்து ஒரே ஒரு குழந்தை போதும்னு நினைக்கிறாங்க. பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் யாருமே இன்னொரு குழந்தைய யாரும் விரும்புறது கிடையாது. ஏன்னா அடுத்தது பெண்ணாக குழந்தை பிறந்துருமோன்னு. ஆனால் ஒன்று யோசிக்கணும், அந்த ஒரு பெண் குழந்தையே கஷ்டம்னு நினைக்கிறவங்க எதிர்காலத்தை அந்த ஒரு பெண் குழந்தை எப்படி தன்னை சமாளிக்க முடியும், தன் சவால்களை எதிர்கொள்ள முடியும்? அப்போ ஏதோ ஒரு தோள் சாயறதுக்கோ கருத்துக்களை பராமரிக்கிறதுக்கோ ரத்த தொடர்புடையது வேணும். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை சார், உங்களுடைய சகோதரிகள் உங்களுக்கு எவ்வளோ ஒரு பக்கபலம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தான் பெரியவங்க சொல்லுவாங்க தனி மரம் தோப்பாகாதுன்னுவாங்க. அதே மாதிரி சாஸ்திர பிரகாரம் சொல்லும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு குழந்தைன்றது எப்படி ஒரு த குழந்தை இல்லாதவங்களை மடலு மலடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வார்த்தையை சொல்லக்கூடாது.
உண்மை.
ஆனால் அப்படி வந்து ஒரே குழந்தை பெற்றவங்களை கூட சாஸ்திரம் அப்படி தான் பார்க்குன்றது ஒரு ஐதீகம். ஏன்னா ஒரு குடும்பம் சொன்னாலே, ஒரு வம்சம் சொன்னாலே அதுக்கு சில குழந்தைகள் இருக்கணும். இப்போ காலகட்டம் திருப்பியும் எல்லாரும் மாற ஆரம்பிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது பாரதி சாருக்குடைய குணாதிசயங்களோட ஒரு அவரோட நல்ல குணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு குழந்தை வரணும். ஏன்னா அந்த குழந்தை பிறக்கிற நேரம் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு ஒரு படி உயரணும். ஏன்னா அப்போது ஒரு வளர்ச்சி படியில் இருக்கிற நேரம், அதான் ஒரு மேலே ஏறும்போது இறங்குற ஒரு அமைப்பில் இருக்கும்போது வர குழந்தைகள் மூலமாக இவருடைய வாழ்க்கையை உயர்த்த முடியுன்ற அதில் நம்ம ஏதாவது துணை இருப்போமான்ற ஒரு தேடல் எனக்கு இருந்துகிட்டே இருந்தது.
ம்.
அதுக்கு ஒரு முத்தாய்ப்பு வைத்த மாதிரி உங்களுக்கு அந்த நேரம் வருது. இதில் கூட என்னன்னா எல்லா புகழும் நம்மை படைத்த இறைசக்திக்கு தான் சார். உங்களுக்கு அந்த நேரம் எப்படி என் ஞாபகம் வரணுன்றது ஒன்று இருக்குது, அது ஒரு தெய்வம்.
உண்ம, உண்ம.
அதற்கு காரணம் என்னன்னா ஒவ்வொரு முறையும் நாங்கள் பேசும்போது அங்கே வந்து நின்ற பெண் தெய்வம் அதுதான் பண்ணாரி அம்மன். எனக்கு கிட்டத்தட்ட அது அவங்களுக்கு பிரத்யட்ச தெய்வம், குலதெய்வம். யாருமே குலதெய்வம் இல்லைன்னு நினைக்கிறவங்கன்னா பயப்படவே பயப்படாதீங்க. குலதெய்வம் எனக்கு இல்லவே இல்லையே, குலதெய்வம் இருந்தால் தான் வாழ முடியும்னு நினைக்கிறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த குலதெய்வம் இல்லைன்னா கூட, ஏன்னா செய்வினை மந்திரம் மாந்திரர் கூட குலதெய்வத்தை கட்டுப்போட்டுட்டு தான் செய்கிறாங்க. ஆனால் குலதெய்வத்தை காட்டிலும் நம்மளுடைய வழிபடு தெய்வம், இஷ்ட தெய்வம் நம்மளை பல முறை காக்கும். அதுக்கு ஒரு முத்தாய்ப்பான ஒரு எடுத்துக்காட்டு தான் திரு தமிழ் பாரதி அவர்களுடைய வாழ்க்கை.
<chuckles> ம்.
அங்க பாருங்க, பண்ணாரி அம்மன் எப்படி வந்திருக்காங்க பாருங்க. அந்த அம்மா வந்து எந்த அளவுக்கு வந்திருக்காங்கன்றது தான் ஒரு பெரிய விஷயம். நான் ஏற்கனவே ஒரு குறிப்பு கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல அம்மனை பற்றி நம்ம சொல்லணும் சார். எல்லாருமே வந்து அம்மன் சொன்னால் அலங்கார பூஷணியா ஒரு சுமங்கலி ரூபத்துல தான் அம்மன் வருவாங்கன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் மகமாயி, பண்ணாரி அம்மனும் மகமாயியோட அம்சம்தான். ம மகமாயி கூட பண்ணாரி அம்மன் போன்ற மகமாயி எப்போதுமே அப்படிதான் வரணுன்றது கிடையாது. இதே மாதிரி வெண் சேலை கட்டிட்டு ஒரு விதவை கோலத்துல கூட வருவாங்க. அதனால தான் என்றைக்குமே நான் அடிக்கடி பதிவுல சொல்வேன், கல்யாணம் ஆனவங்களை மட்டும்தான் சில சுப நிகழ்ச்சிகள் கூப்பிடணும், மற்றது விதவைகளை ஒதுக்காதீங்க. ஏன்னா வாழ்வாங்க வாழையடி வாழையா வம்சத்தை கொடுத்தவங்க அவங்க.
வளர்ந்தவங்க.
அந்த பெரியோருடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்பவே தேவை. இதுக்காக தான் மகமாயி வந்து விதவை ரூபத்துல வருவாங்க. ஏன்னா எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, குறிப்பு கொடுத்துருக்கேன், ஒரு விதவை கோலத்துல வந்து தான் அந்த மூட்டையை விரித்து அப்படி சலவை துணியை போடும்போது தான் முத்துமாரி அம்மன் வந்து அவங்க எல்லா உடம்புலையும் வந்தது. அதால இங்கே பண்ணாரி அம்மன் பிரத்யக்ஷ தெய்வமாக வந்து காட்டியிருக்காங்க. ஏன்னா உனக்கு யாருமே இல்லைன்னு கவலைப்படாத, ஏன்னா எல்லையில இருக்க அந்த பிரபஞ்ச சக்தி நம்மளை தேடும். எப்படி சார் சொல்ற மாதிரி என்னை யாரா தேடி வந்தா என்னுடைய தேடல் என்னவா இருக்கும் தெரியுமா தமிழ் பாரதி சார்? இன்னைக்கு பாரதி சார் வராருன்னா என்கிட்ட வாக்கு கேட்க அவரோட என்ன தெய்வம் வர போறாங்க, இன்னைக்கு நான் எந்த தெய்வத்தை பார்க்க போறேன் அப்படின்ற ஒரு தேடல் இருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாக்கு கொடுக்கும் போதும் என்னால் வந்து அவங்களோட ஒரு தெய்வத்தை பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லை, அது ஆண் தெய்வமா பெண் தெய்வமா மட்டும் என்னால் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அவங்க உடம்புலேயே வந்து பேசிடுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி பேசும்போது இந்த இவங்களுடைய தெய்வம் அவங்க அம்மாவுக்கு அந்த எல்லை பக்கத்துல இருக்கவங்க யாரு, ஒரு எல்லையில அதை சுத்தி அந்த அவங்க தான் ஆக்கிரமிப்பாங்க. இதுக்கு வந்து கிராம தேவதை, வனதேவதை, அந்த எல்லைக்கே அந்த அம்மா தான் மூத்த தேவதை.
உண்ம. உண்மை.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நல்ல உள்ளத்தை பார்த்துட்டே இருப்பாங்க. நம்ம அந்த கோயிலுக்கு போயிருக்க கூட மாட்டோம், ஆனா அங்க இருக்க பிரபஞ்ச சக்தி நம்மளை பார்த்துட்டே இருக்கும் சார். அப்படிதான் அந்த பண்ணாரி அம்மனுடைய கண் பார்வையில உங்க அம்மாவுடைய பக்தி கண்டுபிடிச்சது.
உண்ம.
அப்போ அந்த பக்தி காரணமாக தான் அந்த பண்ணாரி அம்மன் என்ன செஞ்சுட்டாங்க, என்னை மீறி நீ எங்க போற, நான் உன்னை வேண்டின தாய் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு நமக்கு முன்னாடியே அவங்க அங்க உட்காந்துட்டு வராங்க. அதனாலதான் யாருக்கு சொல்லும் போதே சிரிக்கிறது, அந்த பண்ணாரியம்மன் உருவம் யாருக்குமே தெரியல, உங்க அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும்.
உண்ம.
அந்த அந்த எந்த எல்லையும் அந்த தேவதை அங்க வந்துட்டு அப்படியே மறைந்து கருவறைக்குள்ள போறோம். இதை நீங்க சினிமால தான் எடுப்பீங்க இல்ல பாரதி சார்?
ஏ ஆமா. இதெல்லாம் எங்க அம்மாலாம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா, எனக்கெல்லாம் அ எப்படின்னா எனக்கு சிலிர்த்துரும். சில நேரங்கள் வந்து இப்படி ஒரு வாய்ப்புல நம்ம வந்து வந்திருக்கோம்னா, இந்த சமூகத்தில நம்ம எப்படி வாழணும்?
ஆமா, கண்டிப்பா. தெய்வ அருள் குறைந்த தெய்வ அருள் வந்துருத்துனாலே நம்ம நம்மளுடைய குணாதிசயங்கள், கொள்கைகள் எல்லாம் நம்மளை தெய்வம் பார்த்து கொண்டு இருக்கிற, எப்போதுமே நம்மளை ஒரு தெய்வம் கண்காணிக்கிறதுன்னு சொன்னாலே தப்பு பண்ண மாட்டோம் சார் வாழ்க்கையில.
அதே மாரி நம்ம வேண்டுதலும் அதே மாரி நான் போனேன்னு வச்சுக்கங்களேன், எனக்கு என்ன நல்லதோ நீ பார்த்துக்கோ. உனக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
உன்னால நான் உருவானேன். நான் வந்து உன்னோட குழந்தை. நீ என்ன பார்த்துக்கிறதுக்கு அம்மாவா நீ என்ன வேணா செய். தப்பு செய்றது வந்து ஒரு மனிதனுடைய இயல்பாக இருந்தாலும், என்னை வந்து நீ வந்து கரெக்ட்டான வழி நடத்தி கொண்டு போகணும்னு தான் வேண்டுவேன். இன்னைக்கு வரைக்கும் அவ நானும் வேற வேறன்னு இல்ல. சண்டை போடுவேன், திட்டிட்டு வருவேன்.
அ போய் கோவிச்சுக்குவேன். ஏன்னா எங்க அம்மாவா நினைக்கிறனால அது மாற்று கருத்தே இல்ல.
கண்டிப்பா சார். இது வழிபடு தெய்வம் நிற்புற காக்கும்ன்றது அடிக்கடி தொல்காப்பியர் வசனம் தான்.
ஓகே.
இந்த தெய்வம் பண்ணாரி அம்மன் தான் அந்த நேரத்துல என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க அந்த குழந்தைய வந்து கணிச்சு கொடுக்க.
உண்மை, உண்மை.
ஏன்னா நான் உங்களை பிரார்த்தனை பண்ணிட்டே இருக்கேன், நீங்க நல்லா இருக்கணும். ஏன்னா என் கணவர் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்க.
<laughs>
அப்ப நான் உங்களை நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு ஆசைப்படுறது வந்து சகஜம் தானே.
உண்ம. ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ உங்களை நான் நினைக்க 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 உங்களுக்கு அந்த பண்ணாரி அம்மன் என்னை காமிச்சு கொடுத்துருக்காங்க. அதே நேரம் அந்த நேரம் கணிக்கிற நேரம் நான் வந்து என்னுடைய தகப்பனை சொல்வேன். அந்த சங்க யார் பேர் சொன்னாலும் குழந்தை இல்லைன்னு சொன்னால் நான் இந்த சங்கரன் சொல்கிறோமோ உனக்கு ஜனிக்குன்னா கொடுக்கும். எனக்கு அந்த நேரம் எனக்கு கணிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டது சார். அமைப்பே இல்லை. என்ன பண்ணுறது போது அந்த ஒரு நிமிடம் எங்கள் அப்பாவை தான் இறந்த எங்கள் அப்பா தெய்வமாக இருக்க எங்கள் தகப்பனை தான் நினச்சேன். இன்னி கூட அடிக்கடி சொல்வேன். அப்போது அந்த நேரத்தில் நான் எப்படி அந்த கால்குலேஷன் கண்ணில் பட்டது, என்கிட்ட இருந்து வெறும் பஞ்சாங்கம் மட்டும்தான், அதுக்குள்ளே எப்படி அவ்வளோ கொடுக்க முடிஞ்சது? ஒரு விளையாட்டு இல்லை, ஒரு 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 ஜாதகம் எழுதுறோன்னா அவ்வளோ அஷ்டவர்க்கம் அதெல்லாம் இவ்வளோ போடணும்.
வ உண்ம, உண்ம.
ஆனால் அந்த நேரத்தில் கோள்களை அப்படியே கொண்டு வந்து நிற்கிற அளவுக்கு என்னோட தந்தை எனக்கு உள்ள மா அவரோட படம் தான் எனக்கு மேலே இருந்தது. அப்போ அதுவும் இந்த ஜோதிடத்துறைக்குள்ளே நீ தான் வாழணும், நீ வந்து பேராசிரியர் நிலையிலேருந்து இதுக்குள்ளே வரணும்னு என்னை தேர்ந்தெடுத்ததும் அப்போ சமயபுரத்தா தான். அப்போ அப்போ அந்த தெய்வத்தோட அருளும் இந்த பண்ணாரி சமயபுரம் எல்லாம் மாரியம்மனுடைய வகை தான்.
புரியுது.
அப்போ எல்லா தெய்வ சக்தியும் இணைந்து தான் இன்றைக்கு வந்து அந்த குழந்தை வந்து ஜனிச்சிருக்காங்க.
<chuckles>